பாரக்கல்லாஹு ஃபீக்கும். இன்றைய பாடத்தின் இரண்டாவது பாடம் நுசூசு மினல் ஹதீஸின் நபவி ஷரீஃப். அத்துக்தூர் அப்துல் ரஹீம் ரஹிமஹுல்லா தொகுத்த நூலான நுசூசு மினல் ஹதீஸ் நபவி ஷரீஃப் என்ற நூலை பார்க்க இருக்கின்றோம். ரொம்பவும் ஒரு ஹதீஸை இலக்கண ரீதியாக, மொழி ரீதியாக, பயிற்சி ரீதியாக எவ்வாறு நாம் அணுகுவது என்ற அழகான ஒரு தர்த்தீபில், ஒரு போங்கில் ஷேக் அல்லாமா அவங்க தொகுத்து இருக்கிறாங்க. அல்லாஹ் அவர்களுடைய மன்னரை விசாலப்படுத்துவானாக. பாரக்கல்லாஹ். இந்த ஹதீஸை நாம கடந்த வகுப்புகளில் படிச்சுட்டோம். இன்றைய வகுப்பில் நாம பார்க்க இருப்பது தமாரீனு பயிற்சிகள் தான். ரொம்ப நம்ம பார்க்க மாட்டோம், ஒரு கரெக்டாக 9 மணிக்கு முடிச்சிருவோம். 5 நிமிடங்கள் வரைக்கும் எவ்வளோ பார்க்க முடியுமோ அதை பார்ப்போம். அஜிப் அனில் அஸ்இலத்தில் ஆத்தியத்தி, வரக்கூடிய கேள்விகளுக்கு பதிலளி. மாதா யகூலுல்லாஹு தஆலா லில் அப்தி யௌமல் கியாமah, மறுமை நாளில் அல்லாஹு தஆலா அடியானிடத்தில் என்ன கூறுவான்? மாதா யகூலுல்லாஹ் தஆலா, அல்லாஹு தஆலா என்ன கூறுவான்? லில் அப்தி, அடியானிடத்தில், யௌமல் கியாமா, மறுமை நாளில். ஹதீஸ்ல நம்ம பார்த்தோம். இப்ன ஆதம் மரில்து ஃபலம் தஉதுனி, மரில்து ஃபலம் தஉதுனி, ஆதமின் மகனே நான் நோய்வாய்ப்பட்டு விட்டேன், என்னை ஏன் நீ நோய் நலன் விசாரிக்கவில்லை? ஃபலம் தஉதுனி, என்னை நீ நோய் நலன் விசாரிக்கவில்லை, நான் நோய்வாய்ப்பட்டு விட்டேன், ஃபலம் தஉதுனி, என்னை நீ நோய் நலன் விசாரிக்கவில்லை என்று அல்லாஹ் கூறுவார். அதே போல இப்ன ஆதம், ஆதமுடைய மகனே, இஸ்தத்அம்துக, உன்னிடத்தில் நான் உணவு கேட்டேன், ஃபலம் துத்இம்னி, எனக்கு நீ உணவு கொடுக்கவில்லை. அதே போல இப்ன ஆதம், ஆதமுடைய மகனே, இங்கிருந்தே வரணும், இங்கிருந்தே நம்ம சொல்லணும், மன்னிக்கணும். இன் அல்லாஹ் அஸ்ஸ வஜல் யகூல் இப்ன ஆதம் மரில்து ஃபலம் தஉதுனி. அதே போல قال أما علمت أن عبدي فلانا مرض فلم تعده أما علمت أنك لو عدته لوجدتني عنده يا ابن آدم استطعمتك فلم تطعمني. அர்த்தத்தை நம்ம பாடத்துல நடத்திட்டோம், அந்த ஹதீஸை போய் பாருங்க. சரி, அதே போல அல்லாஹ் மறுமையில் அடியானத்திலே கேட்கக்கூடிய மற்றொரு வாசகம், அது இங்க வரக்கூடிய இந்த வாசகம், அமா அலிம்த அன்னஹு இஸ்ததஅமக அப்தி ஃபுலானுன் ஃபலம் துத்இம்ஹு அமா அலிம்த அன்னக லவ் அத்அம்தஹு லவஜத்த ذلك عندي يا ابن آدم இஸ்தஸ்கைதுக ஃபலம் தஸ்கினி என்று அல்லாஹு தஆலா நாளை மறுமையில் அடையாளத்திலே கேட்கக்கூடிய பல விஷயங்கள் இருக்குது. அதுல ஒரு சம்பவம் தான் இந்த சம்பவம். பாரக்கல்லாஹு ஃபீக்கும். சுருக்கமா சொல்வதாக இருந்தால், யப்ன ஆதம் மரியல்து ஃபலம் தஅதுனி, யப்ன ஆதம் இஸ்தத்அம்துக ஃபலம் துத்இம்னி, யப்ன ஆதம் இஸ்தஸ்கைதுக ஃபலம் தஸ்கினி. ஆதமுடைய மகனே, நான் நோய்வாய்ப்பட்டு விட்டேன், என்னை நீ நோய் நலன் விசாரிக்கவில்லை. ஆதமுடைய மகனே, உன்னிடத்தில் நான் உணவு தேடினேன், எனக்கு நீ உணவளிக்கவில்லை. ஆதமுடைய மகனே, உன்னிடத்தில் நான் தண்ணீர் புகட்டுமாறு கேட்டேன், எனக்கு நீ தண்ணீர் புகட்டவில்லை. சரி, மா மஅனா கௌலிஹி தஆலா, அல்லாஹுடைய வார்த்தையான மரில்து ஃபலம் தஉதுனி, நான் நோய்வாய்ப்பட்டு விட்டேன், நீ நோய் நலன் விசாரிக்கவில்லை, என்னை நீ நோய் நலன் விசாரிக்கவில்லை என்பதன் அர்த்தம் என்ன? இப்ப இதனுடைய அர்த்தம் என்னன்னா, என்னுடைய அடியான் இன்னவன் நோய்வாய்ப்பட்டு விட்டான், அவனை நீ நோய் நலன் விசாரிக்கவில்லை என்ற அர்த்தமாகும். அது கீழேயே அது வருது, ஹதீஸினுடைய கீழேயே அதனுடைய அர்த்தமும் கீழே வருது. அல்லாஹ் சொல்லக்கூடிய இந்த வார்த்தை, அமா அலிம்த அன்ன அப்தி ஃபுலானன் மரித ஃபலம் தஉதுஹு. சரிங்களா? அல்லாஹுக்கு நோய்வாய்ப்படுதல் என்ற தன்மை கிடையாது, அல்லாஹ் பரிபூர்ணமானவன் என்பதெல்லாம் அந்த வகுப்புல சொல்லி இருக்கிறோம். அல்லாஹுக்கு நோய் ஏற்படுதல், பலவீனம் ஏற்படுதல், தூக்கம் ஏற்படுதல், மறதி ஏற்படுதல் போன்ற மனிதனுக்கு இருக்கக்கூடிய குறைவான பண்புகள் அல்லாஹுக்கு அறவே கிடையாது. சரிங்களா? அல்லாஹ் பரிபூர்ணமானவன், குறைகள் அற்றவன் என்பதை விளங்கிக் கொள்ளணும். அடுத்து மா மஅனா கௌலிஹி தஆலா, அல்லாஹுடைய வார்த்தையின் அர்த்தம் என்ன? அமா அலிம்த, நீ அறியவில்லையா? அன்னக, நிச்சயமாக நீ, லவ் அத்அம்தஹு, உன்னிடத்தில் அந்த உணவு கேட்டு வந்த அந்த அடியானுக்கு நீ உணவு கொடுத்திருந்தால் லவஜத்த ذلك இந்தி, அதை என்னிடத்தில் நீ பெற்றிருப்பாய் என்பதின் அர்த்தம் என்ன? அதாவது அதற்கான கூலியை, உணவு கேட்டவனுக்கு உணவு கொடுத்திருந்தால் அதற்கான கூலியை இந்த மறுமை நாளில் என் நிலத்தை நீ பெற்றிருப்பாய் என்பது அர்த்தமாகும். சரி, அடுத்து மாதா இஸ்தஃபத்த ஃபதுத்த என்பது இங்க வந்து இதுகாம் என்ற சட்டத்தை ஃபாலோ பண்ணும்போது, இதுகாமல் முத்தகாரிபின் அல்ல முத்தஜானிஸ் என்ற சட்டத்தை ஃபாலோ பண்ணும்போது இஸ்தஃபத்த என்று சொல்லுவோம். மாதா இஸ்தஃபத்த மின் ஹாதல் ஹதீஸ், இந்த ஹதீஸிலிருந்து நீ பெற்ற பயன் என்ன, நீ பெற்ற பயன்கள் என்ன, என்ன பயனை நீ இந்த ஹதீஸின் மூலமாக பெற்றுக்கொண்டாய்? ஒன்னாவது, யாராவது நோய்வாய்ப்பட்டு விட்டால் நலன் விசாரிக்க வேண்டும். ரெண்டாவது, உணவு கேட்டால் உணவு கொடுக்க வேண்டும். மூணாவது, தண்ணீர் கேட்டு வரக்கூடியவங்களுக்கு தண்ணீர் கொடுக்கணும். ஏன்னா நம்ம ஊர்களெல்லாம் வேலை செய்கிறவங்க, அக்கம் பக்கத்துல வேலை செய்கிறவங்க தண்ணீர் கேட்டு விடுவாங்க. சில கஞ்சத்தனம் உள்ளவங்க எங்க வீட்டுல இப்ப தண்ணி இல்லை அப்படின்னு ஒரு சவுண்டு போட்டு சொல்றதை பார்க்கிறோம். அல்லாஹ் பாதுகாப்பானா. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் பாதுகாத்த நல்லுள்ளம் கொண்டவங்க தண்ணீர் கேட்டா கொடுத்துருவாங்க, உணவு கேட்டா கொடுத்துருவாங்க. அந்த நிலை நம்மகிட்ட இருக்கணும். பாரக்கல்லாஹு ஃபீக்கும். நம்மள்ட்ட இல்லைன்னு சொன்னா அழகான வார்த்தையாவது பேச, கஞ்சத்தனம் பண்ணக்கூடாது. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வகுப்பில் இரண்டாவது பயிற்சியிலிருந்து நாம பார்ப்போம். பாரக்கல்லாஹு ஃபீக்கும். சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அதூபு இலைக்.